ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முருகர் நமக்கு இந்த ஷாப்பை எனக்கு இது ஒரு அடையாளத்தை கொடுத்ததுனால, சுயமரியாதையோடு வாழறதுக்கு ஒரு அடையாளம் எனக்கு கிடச்சதுக்கு ரொம்ப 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 முருகருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் நம்புங்க, உங்களுக்கும் அவர் கண்டிப்பாக அருள் புரிவார். எனக்கு ரொம்ப காக்க வைக்காமல் என்ன உடனே எனக்கு அருள் புரிஞ்சார். எதிர்பாராத விதமாக நடந்துச்சு இந்த விஷயம்லாம். சொல் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் வந்து ஷாப் வைக்கணும்னு நினச்செல்லாம் இதெல்லாம் ஒரு இதுவாக இல்லவே இல்லை, ஒரு ஐடியாவே இல்லை. திடீர்னு யார் மூலியமோ ஒருத்தர் மூலியமாக வந்து எனக்கு இதை ப எடுத்துக்கிறீங்களா பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு உடனே சரின்னு சொல்கிறதா இல்லை வேண்டான்னு சொல்கிறதானே தெரியல. இல்லை நம்ம கேட்டு நமக்கு ஒரு அடையாளம் முருகர் கேட்டோமே, அதுக்கான வழி வழியாக இதுன்னு கொஞ்சம் அந்த புரிஞ்சிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஷாப்பை நம்ம எடுத்தோம். இன்றைக்கி நம்ம ஷாப்பில் தான் நம்ம முருகருக்கு செவ்வாய் ஹோரையில் ஒன்று டு ரெண்டு விளக்கு போட்டிருக்கோம். வெத்தலை வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். கடையில் தான் போட்டிருக்கேன், ஷாப்பில் தான். ரொம்ப பிரகாசமாக இருந்தது பார்க்கவே, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் என்னென்னு சொல்ல தெரியல. விளக்கெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருந்தது. என்னோடய லைஃப் பிரகாசமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த லைட் வந்து நைட் லேம்ப்பு கடைக்காக நான் போட்டிருந்தேன். நைட்டில் வந்து இருள் இருட்டாக வைக்கக்கூடாதுன்ட்டு மயிலையே வாங்கியிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks for வாட்சிங்.